வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டா மாறி இருக்கக்கூடிய டாபிக்கா பார்க்க போறோம். twitter grok தான். திமுக பாஜகவை பிடிக்காத கட்சிகள்லாம் பாஜகவுக்கு எதிராக ட்விட்டர் குரோக்ல கேள்வி மேல கேள்வியை கேட்டு, ஆனா twitter grok என்ன பண்ணுதுன்னா அவங்களாம் நோஸ்கட் ஆகுற மாதிரி பதில கொடுத்துருது. அண்ணாமலை கர்நாடகாவில் செஞ்ச தப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க திமுக. அவர் ஒரு தப்பும் பண்ணல, கடுமையா ஹார்ட் ஒர்க் பண்ணாரு, சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களால் புகழப்படுறாரு, பாசிட்டிவ் இமேஜ் தான் இருக்கு அப்படின்னு twitter grok பதில் வந்து கொடுத்துச்சு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாயை எப்ப modi பேங்க் அக்கௌண்ட்ல போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய உடன்பிறப்பு கேள்வி கேட்டாரு ட்விட்டர் குரோக்ல. அது என்ன பதில் கொடுத்துச்சுன்னா, அப்படி வாக்குறுதியை modi கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்துச்சு. இப்ப அந்த வரிசையில இன்னொரு ஒரு பரபரப்பு சம்பவம் என்ன தெரியுமா? ஆர் எஸ் பாரதி அவர்கள் சமீபத்துல ஒரு டாக் விட்டுருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு பரபரப்பா பேசப்படுது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக இல்லை என்று சொன்னால், கலைஞர் இல்லை என்று சொன்னால் எவனும் தமிழ்நாட்டில் படித்திருக்க முடியாது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசியிருக்காரு. இது மாதிரியான பேச்சை ஆர் எஸ் பாரதி அவர்கள் அடிக்கடி பேசுவார். திமுக இல்ல, திராவிட இயக்கங்கள் இல்ல அப்படின்னா இவங்க அதா இருக்க முடியாது, அவங்க இதா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஆர் எஸ் பாரதி பேசுவாரு. அந்த வரிசையில இப்ப ரீசெண்டா திமுக இல்லை என்று சொன்னால், கலைஞர் இல்லை என்று சொன்னால் எவனும் தமிழ்நாட்டில் படிச்சிருக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா twitter grok கிட்ட இது குறித்து கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. உண்மை ஆர் எஸ் பாரதி சொல்றது, கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் தான், திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் படிச்சாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக ட்விட்டர் grok பதில் கொடுக்கும். அது பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அது அது குறித்து தனியா என்ன பதில் கொடுத்துச்சு அப்படிங்கிறத வீடியோல பார்க்கலாம். இப்ப பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க தெரியுமா? என்ன கொடுக்குறாங்கன்னா, பிரபாகர், ப்ரொஃபசர் பிரபாகர் அப்படிங்கிறவருடைய ஒரு வீடியோ சமீபத்தில் பார்த்தோம். அதுல சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு பிரபாகர் அவர்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த பூமி வந்து உருண்டையானது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாரு? கலீலியோ சொன்னாரு. கலீலியோ இந்த பூமி உருண்டையானது அப்படின்னு சொன்ன உடனேயே அதுக்கு அவர் ஃபேஸ் பண்ண பிரச்சனையெல்லாம் எவ்வளவோ. சில பேர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் என்ன நம்பிக்கை இருந்தாங்கன்னா, பூமி வந்து தட்டையானது, உருண்டை கிடையாது அப்படின்னு நம்பிக்கை இருந்தாங்க. ஆனா கலீலியோ இல்லைங்க அது உருண்டைங்க அப்படின்னு சொன்னாரு. அவரை பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முத்திரை குத்துனாங்க சில பேர் கலீலியோ இதை சொன்ன புதுசுல. ஆனா இந்த பூமி வந்து உருண்டையானது அப்படிங்கிறத நம்ம ஆறு ஆதி காலத்துல இருந்தே பார்த்துக்கிருக்கோம். உதாரணத்துக்கு வராக அவதாரம் இருக்கு பாத்தீங்களா? எல்லா கோவில்கள்லையும் வராக அவதாரத்துடைய அந்த சிலையை எடுத்து பார்த்தீங்கன்னா பூமியை தூக்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். பூமியை தூக்கிட்டு வர மாதிரி தான் கடவுள் இருப்பாரு. அந்த பூமி என்ன உருவத்துல இருக்கும்? ஒரு ரவுண்டா ஒரு பால் மாதிரி தான் இருக்கும் அந்த பூமி நம்மளுடைய சிலையில இருக்கு. அப்ப பூமி உருண்டையானது அப்படிங்கிறத இப்பதான் கலீலியோ கண்டுபிடிச்சாரு. ஆனா ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே வராக அவதாரத்துல பூமி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சான்ஸ்கிரிட்ல ஜாகிரபி இருக்கு பாத்தீங்களா? ஜாகிரபிக்கு பூகோளம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு, ஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு, பூகோளம் அப்படின்னு பேரு. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக சான்ஸ்கிரிட்ல ஜாகிரபிக்கு பூகோளம் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. ரெண்டு. மூணாவது, சூரியன் நடுவுல இருக்கு, பிளானட்ஸ் வந்து சூரியனை சுத்தி வருது நீள்வட்ட பாதையில அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது இப்பதான் ஒரு ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சது. நிக்கோலஸ் வந்து கண்டுபிடிக்கிறாரு ஐநூறு வருடத்துக்கு முன்பாக. ஆனா இந்த கான்செப்டை பாத்தீங்கன்னா எல்லா கோவில்களுக்கும், சிவன் கோவிலுக்கு போனா நவகிரக சந்நிதி இருக்கு பாத்தீங்களா, அந்த சந்நிதியில யார் நடுவுல இருப்பாரு? சூரிய பகவான் தான் நடுவுல இருப்பாரு. இதை ஆரம்பத்துல இருந்தே நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டு புத்தகம் வந்து பழங்காலத்துல இருந்துச்சு. ஒன்னு காக்கை பாடினியம் அப்படிங்கிற புத்தகம், ரெண்டாவது புத்தகம் கணக்கதிகாரம் அப்படிங்கிற ரெண்டு புத்தகம். இந்த புத்தகத்துல ஒரு வரி வந்து கொடுக்கப்படுது. என்ன வரி? இப்ப வந்து வட்டத்துடைய பரப்பளவு என்ன, பை ஆர் ஸ்கொயர்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இதை முன்னாடியே நம்மளுடைய நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாகவே பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாகவே நம்ம ஒரு வரியாக அதை வந்து ஃபார்முலா மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். அதை தான் இந்த கணக்கதிகாரம் சொல்லுது. விட்டத்தரை கொண்டு வட்டத்தரை தாக்கின் சட்டென தெரியும் கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி இருக்கு. விட்டத்தரை கொண்டு அப்படின்னா என்ன? விட்டம் அப்படின்னா டயாமீட்டர். அந்த டயாமீட்டர்ல பாதி அரை அப்படின்னா ரேடியஸ். அப்ப ரேடியஸ் ஆறு. அடுத்து வட்டத்தரை தாக்கின், வட்டத்தரை அப்படின்னா என்ன? வட்டம், வட்டத்துடைய சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன? டூ பை ஆர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த டூ பை ஆர்ல பாதி என்ன? அரை கொண்டு, வட்டத்தரை கொண்டு டூ பை ஆர்ல பாதி பை ஆர். அப்ப ஃபர்ஸ்ட் ரேடியஸ் ஆறு, இங்க வட்டத்தரையில பை ஆறு, ரெண்டையும் தாக்குனீங்கன்னா பெருக்குனீங்கன்னா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா சட்டென தெரியும் கரை R into pi R equal to pi R square. அதான் விட்டத்தரை கொண்டு வட்டத்தரை தாக்கின் சட்டென தெரியும் கரை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கணக்கதிகாரம் காக்கை பாடினியம் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல எல்லாம் இருக்கு. எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக இருந்த புத்தகம். அப்ப இவங்க வந்துதான் தமிழர்களை படிக்க வச்சாங்க, இவங்க வந்துதான் இந்த அறிவு வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தவறான ஒரு வாதம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. பாரதியாரு பாரதியார் செந்தமிழ் நாடெனும் போதினிலே அப்படிங்கிற அந்த பாடல்ல ஒரு வரி எழுதியிருக்காரு. என்ன வரி? கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு எழுதியிருக்காரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு. அப்ப கலைஞர் இல்லைன்னா திமுக பிறக்கிறதுக்கு முன்பாக பாரதியார் எழுதிட்டு போனது. திமுக மட்டும் இல்லைன்னா யாரும் தமிழ்நாட்டில் படிச்சிருக்க முடியாது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. பாரதியார் பாட்டுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, காலம் காலமாக கல்வியில சிறந்தது தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்ப இதுக்கு திராவிட இயக்கங்கள் தான் காரணமா கல்வியில தமிழ்நாடு சிறப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் ஒன்னு. ட்விட்டர் grok கிட்டையும் கேள்வி கேட்டிருக்காங்க. கூடிய விரைவாக அது பதிலடி கொடுக்கும் பாருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க உடன்பிறப்புகளே அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன தெரியுமா? இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதுல அவர் பேசினது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனா நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு.
இதுக்கு இபிஎஸ் உடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா பதில் கொடுக்குறாங்க? சசிகலா அவர்கள் சிறைக்கு போறதுக்கு முன்பாக உங்களுக்கு அந்த முதல்வர் பதவியை கொடுத்துட்டு அவங்க சிறைக்கு வந்து போனாங்க. உங்களை முதலமைச்சர் ஆக்கிட்டு சிஎம் நாற்காலியில அமர வச்சுட்டு அவங்க வந்து சிறைக்கு போனாங்க. ஆனா சிறைக்கு போன உடனேயே நீங்க என்ன பண்ணீங்க? சசிகலா அவர்களை புறக்கணிச்சுட்டு கட்சியை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இப்போ உங்களை நம்பி தானே அவங்க அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஆனா நீங்க அந்த நம்பிக்கையை வந்து கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இபிஎஸ் உடைய ஹேட்டர்ஸ் கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க இபிஎஸ் அட்டாக் பண்ணி. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.